Dear students, welcome. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காந்தியடிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். காந்தியடிகள் பற்றி ஆறாம் வகுப்பு தொகுதி மூணு புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பார்த்துட்டு இந்த புத்தகத்தில் கொடுக்கப்படாத சில குறிப்புகளையும் நம்ம பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காந்தியடிகள் அப்படின்னாலே பொதுவாகவே நம்ம நினைவுக்கு வர்றது ரெண்டே விஷயம்தான். அவர் இந்திய விடுதலைக்கு பா பாடுபட்டவர் அப்படிங்கிறது தெரியும். அவர் ஒரு எளிமையான அறப்போராட்டம் நடத்தியவர். அவர் அவரோட உருவத்தை பார்த்தீங்கனாலே நமக்கு தெரியும், காந்தியடிகள் அப்படின்னாலே எளிமை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த ரெண்டு விஷயம்தான். அடுத்ததாக இவரோட பிறப்பு பற்றி பார்க்கலாம். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டில் குஜராத் மாநிலம் போர்பந்தரில் பிறந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் இரண்டில் குஜராத் மாநிலம் போர்பந்தரில் பிறந்தவர். இவரோட தந்தை கரம்சந்த் காந்தி, தாய் புத்திலிபாய் அம்மையார். இவர் தமது பதிமூணாவது வயதில் கஸ்தூரிபாய் என்னும் மங்கையை மணக்கிறார். அதாவது மிக குறைந்த வயது தான், பதிமூன்றாவது வயதில் கஸ்தூரிபாய் என்னும் மங்கையை மணக்கின்றார். அடுத்ததாக பாருங்க, இவர் தனது ஐம்பதாவது வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சென்னைக்கு வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி மா பிப்ரவரி மாதம் சென்னைக்கு வருகிறார். அந்த நேரத்தில் வந்து ரவுலட் சட்டம் என்னும் கடுமையான சட்டம் இருந்தது. அந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்து போராட்டத்தை நடத்த தான் வந்து காந்தியடிகள் திட்டமிட்டு அதை பற்றிய ஒரு கருத்தாய்வு கூட்டத்தை ராஜாஜி வீட்டில் நடத்த திட்டமிட்டுள்ளார். இது ரொம்ப முக்கியமான குறிப்பு. ராஜாஜியின் வீட்டில் தான் வந்து அந்த கருத்தாய்வு கூட்டத்தை காந்தியடிகள் நடத்த திட்டமிட்டுள்ளார். இப்போ இங்கே வந்து யார் வர்றா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் வந்துட்டு இருக்காரு. ராஜாஜி வீட்டில் இருக்கும்போது பாரதியார் வர்றாரு. பாரதியார் வந்து அன்னைக்கு சாயங்காலம் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளேன், அதற்கு உங்களால் தலைமை தாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் காந்தியடிகள் வந்து எனக்கு வேறு பணிகள் இருக்கிறது, உங்கள் பொதுக்கூட்டத்தை வேணும்னா நாளைக்கு வந்து மாற்றி வச்சுக்கிறீங்களா, நான் வந்து தலைமை தாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆனால் இல்லை, அது முடியாது, நான் எங்களோட கூட்டம் வந்து இன்னைக்கு வந்து திட்டமிட்டபடி நடக்கும், உங்களோட இயக்கத்துக்கு எனது வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போல்டாக ஒரு டெசிஷன் எடுத்துகிட்டு போகிறாரு. அதாவது ஒரு பெரிய தலைவரை தலைவரை வந்து இல்லை நாங்கள் பரவாயில்ல, நாங்கள் இன்னைக்கு மீட்டிங் நடத்திக்கிறோம், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போல்டாக பேசிட்டு போகிறாரு. ஸோ இதை பார்த்ததும் காந்தி வந்து ஒரு வியப்பாக கேட்குறாரு, இவர் யார் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ராஜாஜி வந்து இவர் தமிழ் கவிஞர் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இவரை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு காந்தியடிகள் சொல்கிறாரு. இந்த குறிப்பு ரொம்ப முக்கியமானது. யாரை வந்து காந்தியடிகள் பத்திரமாக பார்த்துக்க சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இதை வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் பாரதியார் அவர்களை. ஏன்னா அவரோட போல்டான டெசிஷன், நீங்கள் என்னோட மீட்டிங்க்கு வரலனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து இன்றைக்கி மீட்டிங் நடத்திடுறோம், உங்களுக்காக நாங்கள் தள்ளி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு போல்டு டெசிஷன், அது ரொம்ப முக்கியம்.
அடுத்ததாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் அது நடந்தது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருப்பி செப்டம்பர் மாதம் காந்தியடிகள் தமிழ்நாட்டுக்கு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது மதுரைக்கு செல்கிறார் காந்தியடிகள். மதுரைக்கு சென்று கொண்டிருக்கிறார் புகை வண்டியில். அப்போ நிறைய பேர் வந்து இந்த இடுப்பில் ஒரு துண்டு மட்டுமே அணிந்து இருப்பது, அதாவது கோமணம் கட்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை காந்தியோட ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த மாதிரி உருவம் தான் இருக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இன்சிடெண்ட் தான். அதாவது அவர் மதுரைக்கு புகை புகை வண்டியில் சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது நிறைய பேர் அவர் அவர் இடுப்பில் துண்டு கட்டி மட்டும்தான் இருக்கிறாங்க, வேறு எதுவுமே போடலை. இப்போ நாம் மட்டும் வந்து நீளமான வேட்டி, தலைப்பாய் கட்டியிருக்கோம், சட்டை போட்டிருக்கோம். ஆனால் நிறைய பேர் இந்தியாவில் வந்து போதிய உடைகள் கூட இல்லாமல் இருக்கிறாங்களே அப்படின்னு சிந்தித்து பார்த்து தான் அவர் வந்து அந்த எளிமையான ஒரு கோலத்துக்கு வந்து மாறினதாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதே மாதிரி காந்தியடிகள் காரைக்குடியை சுற்றியுள்ள ஊர்களில் பயணம் செய்யும்போது, அதாவது கானாடு காத்தான் என்னும் ஊரில் ஒரு அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டில் தங்கி இருக்கிறாரு. அப்போ அவரோட வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் வெளிநாட்டு பொருட்கள் இருக்குது. அப்போது காந்தியடிகள் வந்து என்ன சொல்கிறாரு, இவ்வளவு செலவு செஞ்சு நீங்கள் இவ்வளவு ஆடம்பரமாக இவ்வளவு பொருட்கள் வாங்கி வச்சுருக்கீங்களே, இந்த செலவு செஞ்ச பணத்தில் ஒரு பங்கு மட்டும் எனக்கு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நான் இதை விட அழகாக செஞ்சுருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதாவது அயல்நாட்டு பொருட்களை வாங்கிறதுக்கு நீங்கள் வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டு பொருட்களையே வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்சிடெண்ட்டு இந்த இடத்துல நடக்குது. இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காரைக்குடி பக்கத்தில் கானாடு காத்தான் என்னும் இடத்தில் நட நடக்குது. அதாவது அயல்நாட்டு பொருட்களை வாங்குறத விட நம்ம இந்திய பொருட்களை வாங்குங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி காந்தியடிகள் மதுரையில் தங்கி இருக்கும்போது மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் சென்று வரலாம் என்று நினைக்கிறார். ஆனால் அந்த கோவிலுக்குள்ளே நிறைய மக்களுக்கு செல்ல அனுமதி கிடையாது. அப்போது அப்படி இருக்கிற கோவிலுக்குள்ளே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தான் குற்றாலத்திலும், அந்த குற்றாலத்தில் நீராட செல்லும்போது அந்த அருவிக்கு செல்லும் வழியில் ஒரு கோவில் இருக்கிறது. அந்த கோவில் வழியாக செல்றதுக்கு ஒரு சிலருக்கு வந்து தடை இருக்கிறது. அப்போது நான் வந்து அருவியில் வந்து நீராட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது இந்த தீண்டாமை இதெல்லாம் வந்து அவர் வெறுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்லையும் அதே மாதிரி குற்றால அருவியில் நீராடுற அந்த கோவிலில் தடை செய்யப்பட்ட பகுதியிலையும் அவர் வந்து இந்த தீண்டாமையை வந்து வெறுக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி காந்தியடிகள் விரும்பி கற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நூல், அதாவது ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு மற்றும் திருக்குறள். இந்த ரெண்டு நூலும் வந்து அவரை மிகவும் கவர்ந்த நூல், சரியா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. அம்மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமை வகித்தார். உ வே சாமிநாதர் வந்து வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர். அவர் வந்து உ வே சாமிநாதர் அவர்கள் அந்த மாநாட்டில் அவரோட உரையை கேட்டுட்டு காந்தியடிகள் சொல்றாரு, இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து நாம் தமிழ் கற்க வேண்டும் என்று ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் சொல்றாரு. இந்த அடி ரொம்ப முக்கியமான அடி. காந்தியடிகள் வந்து அதாவது இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் காந்தியடிகளுக்கு உண்டாயிற்று அப்படின்னா அது யாரால அப்படின்னு கேட்டிங்கன்னா உ வே சாமிநாதர் அவர்களால் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இவ்வளோதான் இந்த ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி பா இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா காந்தியடிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அது வந்து ஞாபகம் வரணும். காந்தியடிகள் அப்படின்னாலே வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஞாபகம் வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் அந்த வருஷமும் ஞாபகம் வரணும். அதே மாதிரி காந்தியடிகள் இறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது டெல்லி பிர்லா மாளிகையில் மாளிகை தோட்டத்தில் டெல்லி பிர்லா மாளிகை தோட்டத்தில் கோட்சேவால் கொல்லப்பட்டார், சுட்டுக் கொல்லப்பட்டார். கோட்சே அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். டெல்லி பிர்லா மாளிகையில் அவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. காந்தியடிகள் உணை உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. அதாவது மதுரைக்கு வந்து அவர் புகை வண்டியில் சென்று கொண்டு இருக்கும்போது இது நடந்தது. அதே மாதிரி காந்தியடிகள் இப்போ கடைசியாக தான் பார்த்தோம், உ வே சாமிநாத ஐயர், இதுதான் சொன்னேன். இந்த குறிப்பு ரொம்ப முக்கியமான குறிப்பு. காந்தியடிகள் உ வே சாமிநாத ஐயர் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்புகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இலக்கிய மாநா தமிழ் கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். குற்றாலம் அப்படின்னாலே அருவி. தமிழ் கையேடு, அது வந்து ஜியு போப்போட தமிழ் கையேடு. இலக்கிய மாநாடு வந்து சென்னையில் நடைபெறுது, அது ஞா தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோதான். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.